வணக்கம். கடகம் ராசி கடகம் லக்னக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு நவகிரகங்களின் பார்வையிலிருந்து மறையவும் தப்பிக்கவும் முடியாது. 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை விரிவாக தெள்ளத்தெளிவாக துல்லியமாக இப்போது ஆராய்ந்து பார்க்கலாம். கடகம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசிக்கு 8ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக அஷ்டமசனியின் ஆதிக்கம் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கிறது. இந்த வருடத்தில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் சற்று அதீத கவனம் இந்த வருடத்தின் முன்பகுதியில் ஏப்ரல் மாதம் வரை தேவைப்படுகிறது. ஆனால் அதே சமயம் பிற்பகுதியில் வருகின்ற ஏப்ரல் மாதத்தில் நிகழவிருக்கும் gurupeyarchi க்கு பிறகு கடகம் ராசியின் ராஜயோகாதிபதி என்று சொல்லக்கூடிய பெருங்கொண்ட சுபரான குருபகவான் மிகவலுவாக இதுவரையில் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலிருந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகிறார். 2024ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற யோகங்கள் உள்ளது என்பதை குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். அஷ்டமசனியின் ஆதிக்கமிருந்தாலும் அவைகள் அனைத்தையும் பலமிழக்கச் செய்து உங்களுக்கு மிக வலுவான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் மிக வலிமை வாய்ந்த பெருங்கொண்ட பணப்புழக்கத்திற்கு காரகமான தனக்காரகனான குருபகவான் லாபஸ்தானத்தில் அமரவிருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் நிழல் சர்ப கிரகங்கள் என்று சொல்லப்படுகின்ற ராகு ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திலும் மற்றும் கேது சகாயஸ்தானமான ராசிக்கு 3ஆம் இடத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். ஆக இந்த மாதிரியான சாயா கிரகங்களின் அமைப்பு வலுவாக உள்ளதாக கருதப்படுகிறது. எனவே இந்த ஆண்டில் அஷ்டமசனியால் கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படாது. ஏனெனில் சனிபகவான் நீதி தவறாத நடுநிலை கிரகமாக செயல்படுகிறார். எனவே அஷ்டமசனியை நினைத்து மிகப்பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற கிரக நிலைகள் மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் கடகம் ராசி கடகம் லக்னக்காரர்களுக்கு நிச்சயம் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. அதிலும் வருடத்தின் பிற்பகுதியில் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு மிக அதிகமான நன்மைகள் நிச்சயமாக உண்டு. நவ கிரகங்களின் பார்வையில் இருந்து மறையவும் முடியாது தப்பிக்கவும் முடியாது என்ற வகையில் 2024ஆம் ஆண்டு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவகிரகங்களின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கின்றபோது இந்த வருடத்தில் குரு புதன் சூரியன் சுக்கிரன் மற்றும் சந்திரன் பெயர்ச்சி போன்ற கிரக நிலைகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதேபோன்று சனியும் வக்கிரகதியில் இந்த வருடத்தில் திரும்புகிறார். ராகுகேதுக்களின் அமைப்பில் எந்த விதமான மாற்றமும் இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சில நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் பதுங்க முடியாதவையாகவும் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்பதை பார்க்கும்போது உதாரணத்திற்கு ஒரு நபர் தவறு செய்யும்போது அல்லது கீழே கிடக்கக்கூடிய பணத்தையோ தங்கத்தையோ பொருளையோ எடுக்கும்போது மற்றவர்கள் பார்த்துவிட்டால் மனம் கஷ்டப்பட்டு அவமானத்துடன் கவலைப்படுவார்கள்.
பார்த்தவர்கள் கிட்டே வந்து ஏதேனும் கேட்டால் மேலும் மேலும் ஆத்திரப்பட்டு கோபமும் துன்பமும் துக்கமும் தொண்டையை அடைத்துக் கொண்டு வரும். ஆனால் பார்த்தவர்கள் பார்க்காதது போல் இருந்தால் யாரும் பார்க்கவில்லை என்ற மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் கிடைக்கும். அந்த நபரின் பார்வையில் நம்மை யாரும் பார்க்கவில்லை என்றுதான் தோன்றும். அதனால் மகிழ்ச்சியாக இருப்பார். அதுபோலதான் நம் எல்லோருடைய வாழ்விலும் பல நேரங்களில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து நாம் தப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் துன்பமும் சில நேரங்களில் அதீத இன்பமும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அவ்வாறான வாய்ப்பில் துன்பம் வரும்போது நவகிரகங்களின் பார்வை என் மீது மிக கொடூரமாக இருக்கிறது என்று எண்ணினால் துன்பம் மேலும் மேலும் அதிகரிக்குமே தவிர குறையாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய நபர்களை மற்ற மேல் அதிகாரிகள் பார்த்து கொண்டேதான் இருப்பார்கள். ஏனெனில் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று பார்த்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை அந்த நபர்கள் உணர்ந்தால் அவர்கள் நிச்சயமாக அந்த காரியத்தை சரியாக செய்ய முடியாது. நாம் என்ன செய்தாலும் சரியாகத்தான் செய்வோம் என்று உணர்ந்து பணியை செய்தால் செய்கின்ற பணியில் சரியான முறையில் வெற்றி கிடைக்கும், தவறு என்பதே ஏற்படாது. அதேபோன்று இந்த தருணத்தில் நவகிரகங்களின் பார்வையும் நம் மீது கிடைக்கக்கூடிய இந்த தருணங்களை தவிர்க்க முடியாது. எனவே இது நடக்க வேண்டும் என்ற நிகழ்வு இருந்தால் அது நிச்சயமாக நடக்கும். அதே சமயத்தில் கிரக நிலைகளும் நாம் கஷ்டத்தில் விழும்போது நம்மளை தூக்குவதற்கான முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபடும். ஏனெனில் ஒரு குழந்தை வழுக்கி விழும்போது நாம் மிக அருகாமையில் இருந்தால் அந்த குழந்தை விழப்போவதை நாம் உணர்ந்து அந்த குழந்தை விழுவதற்கு முன்பாகவே பிடித்துவிடலாம். ஆனால் சற்று தூரமாக இருந்தோம் என்றால் அதை பார்க்கத்தான் முடியுமே தவிர அந்த நிகழ்வை தடுக்க முடியாது. அதேபோன்றுதான் நமக்கு நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பில் கிரகநிலைகள் இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் உதவி செய்யும். இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை தூக்கிவிட முடியாத ஒரு தொலைவில் இருக்கும்போது ஒரு சரியில்லாத அமைப்பில் இருக்கும்போதுதான் சில நேரங்களில் அதிகமான துன்பத்தை ஆட்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. என்றாலும் நாம் செய்யும் வேலை என்னவென்று நவகிரகங்களும் நம்மை பார்த்து கொண்டிருந்தாலும் எதையும் திட்டமிட்டு தீர்க்கமாக செய்யப்போகிறேன் என்ற திண்ணமான முடிவு எடுத்தால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக வாழ்வில் கிடைக்கும். ஏனெனில் இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதத்திலிருந்து gurupeyarchi நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து குரு மேஷம் ராசியிலிருந்து விலகி தனது பகை வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். குருபகவானுக்கு ரிஷபம் ராசியின் அதிபதியான சுக்கிரன் வீடு பகை வீடாக பார்க்கப்படுகிறது. குருபகவானுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் குரு நுழைகிறார். இருந்தாலும் கோல்சார விதியின் அடிப்படையிலும் அவரது சஞ்சார அமைப்புகளும் சில நேரங்களில் அதீத நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் குருபகவான் நீச்சம் பெறும்போதுதான் வலு இழக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனால் அவர் பகை வீட்டில் சஞ்சரித்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் நிறைந்த நன்மைகளை குருபகவான் அள்ளித்தருவார். மேலும் குருபகவானின் சுப பார்வை அதீதமாக மகரம் விருச்சிகம் கன்னி ஆகிய ராசிகளில் மிக அதிகமாக கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்பதற்கு இணங்க இது மிகப்பெரிய அளவில் பல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது.
அதே சமயத்தில் நவகிரகங்களில் மிக அதிகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நடுநிலை கிரகமாக செயல்படக்கூடிய சனிபகவான் இந்த வருடம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக கும்பம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சனிபகவான் வக்கிரகதியில் ஜூன் மாதத்தில் திரும்புகிறார். நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை அவர் வக்கிரகதியில் சஞ்சரிக்கப் போகிறார். சனியினுடைய சஞ்சார அமைப்பை பொறுத்தவரைக்கும் அவர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது ஒரு விதத்தில் அதிர்ஷ்டமும் நன்மையும் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சனியின் நிலையை வைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் ராகு அவரது சமகிரகமான குருவின் ஆட்சி வீட்டிலும் கேது அவரது சமகிரகமான புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் சஞ்சாரம் செய்கின்றன. ராகுகேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மிக வலிமை வாய்ந்த சமகிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் ராகுகேதுவால் நிறைந்த மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024ஆம் ஆண்டு அமையப்போகிறது. செவ்வாய் பகவானை பொறுத்தவரைக்கும் தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் ரிஷபம் மிதுனம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளில் வருடம் முழுவதும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். இந்த வருடத்தில் செவ்வாயின் அமைப்பு அபரிவிதமான மங்களகரமான நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை போக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற கிரகங்களாக இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக நிலைகள் 1லிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி அனைத்து ராசியிலும் சஞ்சரிக்கப் போவதால் சில நேரங்களில் அபரிவிதமான நன்மைகளையும் சில நேரங்களில் அதீத சிரமங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. எனவே அதீத கவனமுடன் விழிப்புணர்வுடன் இருந்தால் பன்மடங்கு நன்மைகள் பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த 2024ஆம் ஆண்டு உறுதியாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலைகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது கடகம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். பல்வேறு வகையில் கருத்து வேறுபாடுகள் முரண்பாடான சிந்தனைகள் இருந்த ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. ஒருவருக்கு ஒருவர் மீது வைத்துள்ள பாசத்தை உண்மையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிதி மற்றும் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் விலகும். பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதி என்று சொல்லக்கூடிய குருபகவான் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக எந்த விதமான சிக்கலும் ஏற்படாது நிறைந்த நன்மை பெறக்கூடிய ஒரு இனிமையான ஆண்டாக கருதப்படுகிறது. கடன் தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக அமையும். முன்கோபத்தை குறைத்து எல்லா விதமான பணிகளையும் நேர்த்தியாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு கடகம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்தாலும் அதை செம்மையாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக 2024 பல்வேறு பணிகளில் அமையப்போகிறது. குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்ட நிலை மாறுகிறது. ஏனென்றால் இன்ப சுற்றுலாக்கள் ஆன்மீக சுற்றுலாக்கள் போன்றவைகள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு சிறந்த ஆண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு வேலை ரீதியான விசுவாசம் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் நவகிரகங்களின் பார்வையிலிருந்து அவர்களாலும் தப்ப முடியாது.
எனவே நேர்வழியில் நீங்கள் சரியான வழியில் செயல்பட்டாலே போதும், சிறந்த நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்பு நிரந்தர வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஆண்டாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை போன்றவற்றில் உள்ளவர்களுக்கு நேர்மையுடனும் கடின உழைப்புடனும் இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு செய்யும் வேலையே தெய்வம் என்று சொல்லக்கூடிய வகையில் செயல்படக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து அவற்றின் மூலமாக மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பையும் கொடுக்கல் வாங்கலில் உள்ள சிக்கல்கள் விலகி நன்மைகள் நிறைந்த ஆண்டாக இருப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை பணிகளில் பல்வேறு விதமான தோஷங்கள் உங்களை விட்டு விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் வளர்ச்சி என்பது நிச்சயமாகவே இந்த 2024ஆம் ஆண்டில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. அரசியல் மற்றும் பொதுவாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய வகையில் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான வெற்றிகள் மகிழ்ச்சி நிறைந்தவையாக அமையப்போகிறது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று செயல்படுவதற்கான வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே திட்டமிட்டு மிகச் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய இந்த தருணம் மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடுகிறது. மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான சிரமங்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் நீங்கி நிம்மதியான ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. மேலும் இந்த வருடத்தில் கடகம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் விலகுவதால் நிம்மதியான தூக்கம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக பார்க்கப்படுகிறது. நிம்மதியான தூக்கம் எப்போது வரும் என்றால் பல்வேறு விதமான சிரமங்கள் இல்லை என்றால் மட்டும்தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த வருடத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய நவகிரக சந்நிதிக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். கடகம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும்.